ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் அரிசி உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கம்ப்ளீட்டாக செட்டிநாடு ஸ்டைல் ரெசிபி. ஸோ இன்றைக்கி இதை வந்து குக் பண்ண போகிறது என்னோடய மாமியார். அவங்க ரொம்ப சூப்பராக குக் பண்ணுவாங்க. எஸ்பெஷலி வெஜிடேரியன் ஃபுட்ஸ்லாம் அவங்க செஞ்சாங்கன்னா ஒரு தீவிரமான நான் வெஜிடேரியன் பிரியர் கூட வெஜிடேரியனாக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அவ்வளோ சூப்பராக குக் பண்ணுவாங்க. So welcome to must try recipes of my மாமியார் ரெசிபி நம்பர் 1. அரிசி உப்புமா செய்கிறதுக்கு புழுங்கல் அரிசியும் துவரம் பருப்பும் எடுத்திருக்கோம்.
இது வந்து அலசி காய வச்சு வெயிலில் காய வச்சுட்டு மிக்சியில் வச்சு நுணுக்கலாம். அவசரத்துக்கு வந்து வறுத்துட்டு துவரம் பருப்பு அரிசியும் மான்பிடி அரிசினா மான்பிடியோட பாதி வந்து துவரம் பருப்பு, 1 Spoon மிளகு, 1 Spoon ஜீரகம். இதை மிக்சியில் ரவை பதத்தில் உடைக்கணும்.
100 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்தால் 50 கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்துக்கணும். 1 Spoon மிளகு, 1 Spoon ஜீரகம் எடுத்துகிட்டு ரவா பதத்துக்கு உடச்சி எடுத்திருக்கோம். ஸோ சூப்பராக நல்லா நுணுங்கிடுச்சு. இது செய்கிறதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் அண்ட் தக்காளி, ஒரு தக்காளி எடுத்திருக்கோம். தாராளமாக 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கி செய்கிறோம். கேஸ் ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஆட் பண்ணி கடுகு உளுந்து போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம், ஷியோராக அந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை அண்ட் தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிடலாம். ஸோ இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம தண்ணியை ஆட் பண்ண போகிறோம்.
இதில் நம்ம மான்பிடியில் ஒரு மண்டி எடுத்திருக்கோம், 3 மண்டி தண்ணி ஊற்றணும்.
1க்கு 3
1க்கு 3 தண்ணி.
தண்ணி அளந்தாச்சு. ஸோ 1க்கு 3 பங்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, கல்லுப்பு தான் ஆட் பண்ணுவோம் எப்பயுமே. ஸோ கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலை அப்படின்னா லாஸ்ட்டாக நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கல்லுப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா தலை தலைன்னு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம நுணுக்கி வச்சுருக்க அந்த உப்புமாக்கு தேவையான அரிசியும் பருப்பையும் ஆட் பண்ணணும்.
கொதித்த உடனே நம்ம அந்த உடச்சி வச்ச அரிசி உப்புமாக்குள்ள அதை வந்து போட்டு கிண்ட வேண்டியது. இதை கொஞ்சம் சிம்லேயே வச்சு கிண்டிங்கன்னா கொஞ்சம் கட்டியாக வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து குக்கரில் வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு ஒரு விசில் வச்சிங்க அப்படின்னா நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக இருக்கும்.
எங்கள் அத்தையோட சமையலில் மெயினான விஷயம் சிம்மில் வச்சு சமைக்கிறது. சிம்மில் வச்சு சமைச்சாதான் நல்ல டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு 5 மினிட்ஸ்க்கு லிட் போட்டு மூடி வச்சு சமைச்சிடலாம். மூடியை திறந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸோ அவங்க சொல்லுவாங்க எப்பயுமே சிம்மில் வச்சு சமமானு. நான் ஆனால் வேலைக்கு போகிற அவசரத்தில் ஹை ஃப்ளேமில் தான் வச்சு சமைப்பேன்.
ப்ரெஷர் பேனில் விசில் வைக்கணும். அதுக்காக குக்கரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி பேஸ் லிட் வச்சு உள்ளே ஒரு பாத்திரத்தை வச்சிடலாம். அந்த நம்ம உப்புமா கொள்கிற அளவுக்கான பாத்திரம் இருந்தால் ஓகே. ஸோ இப்போ உப்புமா நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறமா இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு விசில் 2 விசில் வச்சு எடுத்தோன்னா உதிரியாக இருக்கும். கொல கொலன்னு கெட்டியாக இல்லாமல் உதிரியாக நல்லாயிருக்கும். ஸோ இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி போகாத மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்தோம்னா சூப்பரான அரிசி உப்புமா ரெடி. இதுக்கு நீங்கள் சட்னி, சாம்பார் எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் சாம்பார் வச்சுருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், நைட்டு வந்து டின்னருக்கும் செய்யலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் நைட் டின்னருக்கு செஞ்சுருக்கோம். ரொம்பவே சூப்பராக அந்த மிளகு, அந்த மிளகோட அந்த காரம் மட்டும்தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இது மாதிரி நிறைய ரெசிபி வீடியோஸ் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.